Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு எப்படி பைப்பிங் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் எப்படி அலைன் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். டூ ஹூக் பார்ட் ரெண்டுமே ஒன்றா மீட் ஆகிற மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த கால் இன்ச்சை இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம தையலுக்காக விட்டுருப்போம் இல்லையா, அதே தான். எப்படி நம்ம பேக் நெக்கை பா மார்க் பண்ணமோ சேம் அதே தான் இப்படி ஃப்ரண்ட் பார்ட்டுக்கும் இப்படி மார்க் பண்ணிக்கணும். இப்போது பைப்பிங் உங்களுக்கு எந்த கன்ஃபியூஷனும் வரக்கூடாது அப்படின்னா ரெண்டு பார்ட்டும் ஹூக் பார்ட்டும் மீட் ஆகிற மாதிரி ஒன்றா வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி பைப்பிங் வச்சுட்டு பின் பண்ணிவிடுங்க. நான் வீடியோவில் இப்போ வந்து ஒரு பார்ட் தான் ஸ்டிச் பண்ணி காட்ட முடியும், ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுன்றதுனால. ஸோ அதனால் நீங்கள் வந்து கன்ஃபியூஷன் ஆகிடாமல் டூ பார்ட்டுக்குமே நீங்கள் பின் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போது ஈஸியாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிடலாம் இல்லையா. ஸோ நான் இப்போ வந்து மேலே பைப்பிங்கை கரெக்டாக அந்த கால் இன்ச் லைனுக்கு இப்படி ப்ளேஸ் பண்ணிக்கிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட் பார்ட் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே முடிஞ்சிடும். பாருங்கள், கரெக்டாக அந்த த்ரெட் பைப்பிங்க்கு க்ளோஸாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் கடைசி எண்ட் எண்டு வரைக்குமே இதை ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த ஃபேப் இதை பைப்பிங்கை நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போது இதை மெயின் ஃபேப்ரிக்கு மேலே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போது ப்ளவுஸோடைய நல்ல பக்கம் இருக்கு இல்லைங்களா, ஃப்ரண்ட் பார்ட்டு ஃப்ரண்ட் பார்ட்டுடைய நல்ல பக்கத்துக்கு மேலே நம்ம இப்போ பைப்பிங்கை நான் எப்படி ப்ளேஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். நல்ல பக்கத்துக்கு மேலே நம்ம ஸ்டிச் பண்ணோம். லைனிங் ப்ராசஸ்னாவே ப்ளவுஸ்லேயே நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு உள் பக்கமாக திருப்பிடுவோம் இல்லையா, அதே தான். இப்போது நான் நல்ல பக்கத்துக்கு மேலே இப்படி அலைன் பண்ணி பார்க்குறேன். எல்லா இடத்துலையும் ஃபேப்ரிக் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கணும் சைட்லலாம், அப்போ தான் நம்ம டேர்ன் பண்ணுறப்ப கரெக்டாக இருக்கும். இப்போது நான் இந்த பைப்பிங்கை நம்ம டச் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல பைப்பிங் த்ரெட் இருக்கிறது நம்மளுக்கு தெரியும். ப்ளஸ் நம்ம சிங்கிள் ஃபுட் யூஸ் பண்ணுறதாலையும் உங்களுக்கு வந்து அந்த பைப்பிங்க்கு க்ளோஸாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்கள் நான் எப்படி ப்ளேஸ் பண்ணியிருக்கணும் அதே மாதிரி ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அந்த தையல் நம்ம போட்டுக்கோம் இல்லையா, அந்த ஒரு தையல், அந்த தையலுக்கு மேலேயே நீங்கள் இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. ஸ்டிச் பண்ணிவிடுங்க. இப்போ ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணிக்கணும். எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிவிட்டு நம்ம நெக்குக்கு கட் கொடுக்கணும் இல்லையா. இந்த கர்வ் பார்ட்டெல்லாம் நம்மளுக்கு டேர்ன் ஆகணும்னா நம்ம இந்த குட்டி குட்டியாக கட் கொடுக்கணும். இந்த மாதிரி குட்டி குட்டி கட் கொடுத்துருங்க. கட் கொடுத்துட்டு இப்போ நம்ம எப்படி பேக் பேட்டர்னுக்கு பண்ணமோ சேம் அதே தான். லைனிங்கை ஓப்பன் பண்ணிவிட்டு லைனிங் மேலே ஒரு ஸ்டிச். அந்த ராயஜஸ் எல்லாம் பாருங்கள் லைனிங் பக்கம் பார்க்குற மாதிரி இருக்கணும். இப்போ பாருங்கள் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ இருக்குங்களா, இந்த இந்த ராயஜஸ்ஸு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இது நீங்கள் லைனிங் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுட்டு நீங்கள் லைனிங்க்கு பக்கத்தில் ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
த்ரெட்டுக்கு பக்கத்தில் நீங்கள் லைனிங் மேலே ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம அப்படியே டேர்ன் பண்ண போகிறோம். இப்படியே உள்பக்கமாக லைனிங்கை டேர்ன் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள் நான் எப்படி டேர்ன் பண்ணிக்கிறேன்னுட்டு டேர்ன் பண்ணிவிட்டு இப்போ மெயின் ஃபேப்ரிக் மேலே மெயின் ஃபேப்ரிக் மேலே நீங்கள் ஒரே ஒரு தையல் பைப்பிங்க்கு பக்கத்தில் ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக ஃபினிஷிங் வரப்போகுது. ரொம்ப க்ளோஸாக பைப்பிங் பக்கத்தில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
நான் இப்போது ஸ்டிச்சஸை ஸ்டிச் பண்ணிவிட்டு முடிக்க போகிறேன். ஸோ இதை முடிச்சிட்ட பிறகு மெயின் ஃபேப்ரிக்கை நம்ம லைனிங்கோடு அட்டாச் பண்ணணும். இப்போ பாருங்கள் நான் எப்படி அட்டாச் பண்ணுறன்றதை. அடுத்து இப்போது ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச்சஸ்லாம் ரொம்ப க்ளோஸாக இருக்குங்களா? ஸோ அடுத்து நம்ம இந்த லைனை ஸ்டிச் பண்ணணும். ஹூக் பார்ட் சைடு இங்கே ஹூக் பார்ட்லேருந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன். இப்போது ஸ்ட்ரெயிட்டாக இந்த லைனை லைனிங்கோடு நம்ம அட்டாச் பண்ணுறோம். கொஞ்சம் இந்த மாதிரி சரி பண்ணிட்டு மட்டும் ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் மெயின் ஃபேப்ரிக்கோட லைனிங் எந்த சுருக்கமும் இல்லாமல் உள் பக்கத்தில் இருக்கும். ஸோ நான் எப்படி அட்டாச் பண்ணணும் அந்த மாதிரி பின் பண்ணிக்கோங்க. நீங்கள் பின் பண்ணிவிட்டு இதை ஸ்டிச் பண்ணி முடிச்சிடுங்க. முடிச்சிட்ட பிறகு நம்ம டாட்ஸ்லாம் ஸ்டிச் பண்ணணும். ஸோ இந்த கர்விலையும் பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மெ லைனிங்லேருந்து மெயின் ஃபேப்ரிக் ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து கட் பண்ணிக்கோங்க ஃபேப்ரிக்கை. இப்போது நான் இந்த ஸ்டிச்சஸை முடிச்சிடுறேன். இந்த மாதிரி எக்ஸஸ் இருக்கிற ஸ்டிச் பண்ணிட்ட பிறகு எக்ஸஸ் இருக்கிற ஃபேப்ரிக்கெல்லாம் நீங்கள் மெயின் ஃபேப்ரிக்கை கட் பண்ணிக்கோங்க. நான் எல்லா ஃபேப்ரிக்கும் கட் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம டாட்ஸ் எல்லாம் மார்க் பண்ணிவிட்டு டாட்ஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறன்றதை பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நீங்கள் மார்க் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த லைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு லைட்டாக இருக்குது. நீங்கள் அந்த லைன்ஸை டார்க் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து பைப்பிங் முடித்து அட்டாச் பண்ணிட்டோம். டாட்ஸ் பாருங்கள், இந்த லைன்ஸ் இருக்குது எனக்கு, அதனால நான் டார்க் பண்ணிக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி லைன்ஸ் ட்ரா பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இல்லை நீங்கள் கட் கொடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு இருக்கும், கட்டும் இருக்கும் லைனிங்கில். ஸோ இப்போது சென்டர் ஆஃப் the waste டாட்டை பிடிச்சிட்டு மிட் பாயிண்ட் ஷோல்டரில் மிட் பாயிண்ட் பிடிச்சிங்கன்னா சென்டர் டாட் நம்மளுக்கு இப்படி ஃபோல்ட் பண்ண பிறகு நம்மளுக்கு இந்த டாட் கரெக்டாக அலைன் ஆகிடும். நீங்கள் அதுலேருந்து ஒரு ஒன் பாயிண்ட் டூ நம்ம டாட்டோடைய வித்து கொடுத்தோம் இல்லைங்களா, அங்கேருந்து ஒரே ஒரு தையல். நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு தையல் எல்லா டாட்டுக்குமே ஒரு தையல் போட்டுட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் ரெண்டாவது தையல் போட்டுக்கலாம். நான் இப்போது இந்த சென்ட் வேஸ்ட்டோடைய சென்டர் பாயிண்ட்டு பிடிச்சிட்டு இந்த ஆம் டாட்டையும் இங்கே நம்ம பிடிச்சோன்னா ஒரு லைன் ஃபார்ம் ஆகுது பார்த்தீங்களா, நம்ம அந்த லைனை தான் ஸ்டிச் பண்ண போகிறோம்.
டாட் ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போது அடுத்தது பார்த்திங்கன்னா ஹூக் டாட் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஹூக் டாட் பார்த்திங்கன்னா
நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டோடைய இப்படி மிட் பாயிண்ட்டை இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபோல்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதோடைய மிட் பாயிண்ட்டை நீங்கள் ஹூக் டாட் லைன் போட்டுக்கொண்டே நீங்கள் அங்கேயே ஸ்டிச் பண்ணிவிடுங்க. நான் டூ டூ ஸ்டிச்சஸ் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் டாட்ஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்கள் கப் ஷேப் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.